பிரபல ரவுடி நாகேந்திரன் அவர்கள் மரணிச்சிருக்காங்க. இதுல ஒரு காலையில ஒரு சில பேர்கிட்ட விசாரிக்கும் போது காலையில அஞ்சரை மணிக்கே இறந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நியூஸ்ல வந்து ஒரு பத்து பதினொன்னு அந்த ரேஞ்சில் போடுறாங்க. நீங்க போடும்போது ஒன்றரை மணிக்கு தான் குடும்பத்தாருக்கே சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுல என்ன தானே அந்த கான்ஸ்பிரசி?
இன்னைக்கு நடந்த முரண் பாருங்க. காலையிலே செய்தி வந்துச்சு ஊடகங்களுக்கு. ஆனால் குடும்பத்தாருக்கு ஒன்றரை மணிக்கு மேலே தான் சொல்கிறாங்க இறந்துட்டாருன்னு. அப்போது இது திட்டமிட்ட கொலையா?
இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து குடும்பத்துக்கு சொல்றதுன்றது வந்து இப்போ இந்த குடும்பத்தார்கள் வந்து ஹாஸ்பிட்டல் இல்லையா அவர் கூட?
அவனுடைய குடும்பத்தார் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, போஸ்ட்மார்ட்டம் மறுபடியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், அவங்களுக்கு சார்பான மருத்துவர்களை வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்றது எதிர்பார்க்குறாங்க.
ம்.
ஏன்னு சொன்னால் இது வந்து உண்மையிலேயே வந்து அவர் உடல்நலம் குன்றி தான் இறந்தாரா அல்லது கொல்லப்பட்டாரா?
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல இப்போ நாகேந்திரன் இருக்காங்கன்னா நாகேந்திரன் பையனும் ஜெயில தானே இருக்காரு இந்த இதே கொலை வழக்குல.
ரெண்டு பசங்களும் இப்போ ஜெயிலில் இருக்காங்க. ஏன்னு சொன்னீங்கன்னா, நாகேந்திரன் வந்து அவங்க பசங்ககிட்ட சொல்லி பசங்க வெளியே சொல்லி கொலை பண்ணதாக தான் அந்த வழக்கே குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ஆ. ம்.
பட்டு நாகேந்திரனை பொறுத்தவரையிலும் இந்த கொலையிலேயே எனக்கு தொடர்பு இல்லை என்பது என் பசங்களுக்கு எப்படி தொடர்பு இருக்குன்றது தான் அவருடைய வாதம்.
இப்போனா இந்த இப்போ ஆம்ஸ்ட்ராங் கேஸை சுற்றி இவ்வளோ சர்ச்சைகள் இருக்கு, இவ்வளோ சந்தேகங்கள் இருக்குங்கும் போது நீதிமன்றமே சூமோட்டோவும் எடுக்கலாம்ல. நிறைய கேஸை நீதிமன்றமே எடுத்திருக்காங்கல்ல.
நீதிமன்றம் என்னன்னா, இப்போ நீங்கள் கேட்டீங்களே, ஆரம்பத்திலே கேட்டீங்களே, அதுதான் நீதிமன்றம் பதிவு.
ம்.
பிரபல ரவுடி, நிறைய கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டவர். நீதிபதிகள் என்ன என்ன உத்தமனா, இவனுக்காக நம்ம ஏன் சும்மா அவசரப்பட்டு நம்ம இந்த வழக்கு எடுக்கணும், புரியுதுங்களா? இந்த பார்வை தான் பார்க்குறாங்க. அவன் வந்து பிறக்கும் போதே யாருமே வந்து ரவுடியா சமூக விரோதியாக பிறக்கிறது இல்லை. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தான் அவனை அப்படி மாற்றுது. அதுக்கு முக்கிய மூல காரணம் காவல்துறை.
FT politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு தடாரகி மன்னன் தான் இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். என்ன வணக்கம்.
வாங்க.
பிரபல ரவுடி நாகேந்திரன் அவர்கள் மரணிச்சிருக்காங்க. இதுல ஒரு காலையில ஒரு சில பேர்கிட்ட விசாரிக்கும் போது காலையில அஞ்சரை மணிக்கே இறந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நியூஸ்ல வந்து ஒரு பத்து பதினொன்னு அந்த ரேஞ்சில் போடுறாங்க. நீங்க போடும்போது ஒன்றரை மணிக்கு தான் குடும்பத்தாருக்கே சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அதுல என்ன தானே அந்த கான்ஸ்பிரசி?
இல்லை, இப்போ நானும் ஒரு பத்து ஒம்பதரை பத்து மணிக்கு வந்து எனக்கு டிவியை பார்த்து தான் எனக்கு தெரியும் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவங்களுடைய மைத்துனனுக்கு ஃபோனை போடும்போது சொல்கிறாரு, இல்லைன்னு நாங்கள் ஹாஸ்பிட்டல் தான் இருக்கோம், சீரியஸாக இருக்குன்றாங்க, வென்டிலேட்டரில் இருக்கார் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு முன்னாடி வந்து இந்த டிவியை பார்த்துட்டு நானும் இரங்கல்னு ஒரு பதிவு போட்டேன். என்னடா இப்படி சொல்கிறாங்களே இரங்கல்னு பதிவு போட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இது பண்ணேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு அதே தான் சொன்னாங்க, இன்னும் தகவல் சொல்லலை. மருத்துவமனையிலேருந்து நாங்கள் வந்து மருத்துவர்கிட்ட கேட்கும்போது என்ன திரும்ப திரும்ப இறந்துட்டா இறந்துட்டான்னு கேட்குறீங்க,
ம்.
அப்படி கேட்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது எப்படி இருக்கும்? கேட்கல. அப்போது ஊடகங்களில் செய்தியும் வந்துச்சு. ப்ளஸ்ஸு அவருடைய வீட்டை சுற்றி போலீஸும் பயங்கரமாக போட்டாங்க.
ம்.
அதன் பிறகு வந்து ஒரு ஒன்றரை மணி வாக்கில் வந்து மருத்துவர்கள் வந்து உங்கள் கணவர் இறந்துட்டாருன்னா ஒரு மனைவி கிட்ட வந்து சொல்கிறாங்க.
ம்.
ஒன்றரை மணிக்கு தான் மதியம்.
ம்.
அப்போது காலையில் எட்டு ஒம்பது மணிக்கே வந்து செய்திகள் எப்படி வந்தது? ஊடகங்களுக்கு யார் தகவல் சொன்னது?
ம்.
காவல்துறை அவசர அவசரமாக போலீஸு வந்து அங்கே போட வேண்டிய இது என்ன? அப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வந்து முரண்பாடுகள் இருக்குது. இப்போ இந்த முரண்பாடுகள் வந்து நம்ம சாதாரணமாக அவர் வந்து ஏற்கனவே அவரை என்கவுண்டர் போடணுன்னு போலீஸ் பல தடவை முயற்சி பண்ணியிருக்கு.
ஆ.
உங்களுக்கு தெரியும், பல தடவை முயற்சி பண்ணியிருக்கு.
ஆமா, ஆமா.
அவங்களுடைய மனைவி வந்து உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் வரையிலும் போய் அதை இது பண்ணியிருக்காங்க.
ம்.
இந்நிலையில் தான் வந்து ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் வந்து முக்கிய ஏவன் குற்றவாளியாக்கி அந்த வழக்கில் அவரை சேர்க்குறாங்க. ஏற்கனவே அவர் ஆயுள் தண்டனை பெற்று இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே வந்து அவர் சிறையிலே இருக்கார்.
ம்.
இருக்கும்போது அவர் சதி பண்ணி தான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து அவரை ஏவன் குற்றவாளி ஆக்குறாங்க. இப்போ எனக்கு என்ன சந்தேகமே அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த வழக்கில் ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் வந்து ஏற்கனவே சிபிஐ சிபிஐன்னு சொல்லி கேட்கும்போதே அந்த வழக்கில் ஏவன் குற்றவாளியான திருவெங்கடத்தை வந்து என்கவுண்டர் போட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து லோக்கல் போலீஸே விசாரித்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி நீதிமன்றத்தை தாக்கல் பண்ணிட்டாங்க. அதில் வந்து காக்காத்தோப்பு பாலாஜி தொடர்புன்னாங்க, அவர் என்கவுண்டர் பிறகு அவர் தொடர்பு இல்லைன்ட்டாங்க. சிசிங் சிசி ராஜாவுக்கு தொடர்புன்னாங்க, அப்புறம் அவர் இல்லைன்ட்டாங்க.
ம்.
இதில் மெயின் மாஸ்டர் பிளானாக செயல்பட்டது சம்போ செந்தில் என்ற செந்தில் தான் தொடர்புன்னாங்க.
ம்.
கடைசியாக குற்றப்பத்திரிகையில் அவர் பேரே இல்லை. புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
குற்றப்பத்திரிகை அவர் பேரே இல்லை. இப்படி ஒரு விதமான குழப்பத்திலே இந்த வழக்கு வந்து இப்படியே இருந்தது. இந்நிலையில் தான் இப்போ சமீபத்தில் வந்து உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றியிருக்கு.
ம்.
சிபிஐ விசாரணை. தமிழக அரசு சார்பாக வந்து அவசர அவசரமாக வந்து டெல்லியில் வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க.
மேல்முறையீடு.
இது சிபிஐ கொடுக்காதீங்க, நாங்களே ஏற்கனவே விசாரணை முடிச்சிட்டோம்.
ம்.
எப்படி நாங்களே விசாரணை முடிச்சிட்டோம். விசாரணை முடிச்சிட்டு வழக்கு வந்து சிபிஐ கொடுத்தீங்கன்னா அது இன்னும் இழுக்கும், குற்றவாளிகள் தப்பிச்சுக்குவாங்க அப்படின்ற மாதிரி பண்ணி இப்போது இந்த நிலையில தான் வந்து இந்த வழக்கு குற்றப்பத்திரிகையின் அடிப்படையில் ஏவன் குற்றவாளின்னு சொல்லக்கூடிய நாகேந்திரன் வந்து இப்படி மருத்துவமனையில் இன்னைக்கு இறந்துட்டாருன்ற தகவல் வரும்போது இது வந்து சந்தேகம் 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 ஆகுதா இல்லையா?
ம். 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 ம்.
நம்ம சந்தேகப்படக்கூடிய விஷயம் ஏன்னு சொன்னீங்கன்னா, காலையிலே செய்தி வந்துச்சு ஊடகங்கள் எல்லாமே.
ம்.
அவங்க குடும்பத்தாருக்கு மருத்துவமனை வந்து ஒன்றரை மணிக்கு தான் தகவல் சொல்கிறாங்க இறந்துட்டாங்கன்னு.
ம்.
அப்போ காவல்துறை தீர்மானிச்சிச்சா போட்டு தள்ளணும்னு தீர்மானிச்சுட்டு தான் இந்த காலையில் நடந்த காலையிலே அதுக்குண்டான ஏற்பாடுகள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க குடும்பத்தாருக்கு இறந்துட்டாருன்னு அறிவிக்கிறாங்களா? இப்படி வந்து பல சந்தேகங்கள் இருக்குது.
ம்.
புரியுதுங்களா? இல்லைன்னு சொன்னால் காலையிலே அவங்க சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, பேப்பரில் டிவி வரதுக்கு முன்னாடியே அவங்க குடும்பத்தார்கிட்ட ஆமாங்க அவங்க கணவர் இறந்துட்டு இருந்தாருன்னா வேறு விஷயம் இல்லைங்களா?
ம். ம்.
காலையில் சொல்லவே இல்லையே.
ஆனால் டிவியில் வந்துச்சு செய்திகள், இது அவர் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து போலீஸ் ஃபுல் பந்தோபஸ்து போட்டாங்க. எல்லாம் போட்ட பிறகு இப்போ இந்த தகவல் வந்தது வந்து ஒரு சந்தேகம் வருதா இல்லையா சொல்லுங்கள்.
வருது.
ஏன்னு சொன்னால் தமிழக அரசு மேல்முறையீட்டுக்கு வந்து போயிருக்கு, இந்த வழக்கு சிபிஐ கொடுக்கக்கூடாதுன்னு.
ம். ம்.
ரெண்டாவது வந்து இந்த வழக்கில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்கில் வந்து நிறைய மர்மங்கள் இருக்குது, ஏதோ ஒரு ஆளுமைகள் இருக்குது அப்படின்னு தான் தொடர்ந்து நம்ம பேசிட்டு வரக்கூடிய பேச்சுக்கள். அப்படி இருக்கும்போது இந்த மரணம் மிகப்பெரிய ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்து. நீங்கள் சொன்னீங்க, சொல்லும்போது பிரபல ரவுடி அப்படின்னீங்க.
ம்.
யாருமே பிறக்கும்போது ரவுடியாக பிறக்கிறது இல்லை தம்பி.
ஆமா.
ஒரு வழக்கு சம்மந்தப்பட்ட, இப்போ உதாரணத்துக்கு எடுத்திங்கன்னா பெஞ்சமின் சொல்லி ஒரு பெரிய ரவுடியாக இருந்தார் ஒரு நேரத்தில்.
ம்.
அவருக்கு ஆப்போசிட் சேரான்ற ஒரு ரவுடி. இவங்க ரெண்டு பேருக்கு தான் சின்ன சின்ன முரண்பாடுகள், அந்த லோக்கல் வயசார்பாடில் சண்டைகள் வரும்.
ம்.
சண்டைகள் அடிக்கடி இவங்க ரெண்டு பேருக்கு வரும்.
ம்.
இப்போ இந்நிலையில் தான் அந்த பெஞ்சமின் உடைய குரூப்பில் வந்து வெள்ளை ரவி இணையிறாப்புல, வெள்ளை ரவி இணையிறாப்புல.
ம்.
வெள்ளை ரவிக்கு பிறகு வந்து நாகேந்திரனும் போகிறாப்புல அதில்.
ம்.
அப்புறம் சலாம், அக்பர் இப்படி ஒரு பல பெரிய கோஷ்டி அதில் ஒரு இதாக வராங்க. அப்போது சேராவுடைய சித்தப்பா சுப்பையாவை வந்து கொன்னுடுறாங்க. சுப்பையா கொன்னுட்டாங்கன்றதுக்காக சேரா கோஷ்டி பெஞ்சமின் அவர் தான் லீடு, அவரையே கொன்னுடுறாங்க. இப்படியே மாறி மாறி நடந்துட்டு வந்த ஒரு சம்பவம் தான். அப்போது வெள்ளரவி நண்பர் விஜய், விஜய் வெள்ளரவி இவங்கெல்லாம் ஒன்றா நண்பர்கள். நண்பர் அடிப்படையில் தான் இவர் ஒரு பாக்ஸர், யார்?
ம்.
நாகேந்திரன். அப்போது ஒரு கொலையில் எப்பவுமே ஒரு கொலையில் ஈடுபட்டாவே காவல்துறை என்ன பண்ணுன்னா, ரெண்டாவது அவனை பொழைக்கவே விடாது.
ம்.
அவன் தொடர் கொலை குற்றவாளி ஆயிடணும். அவனை A one accused A A plus rowdy ஆக்காமல் விடாது போலீஸ்.
ம்.
ஏன் சொன்னால் ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் தான் ஒரு கொலை பண்ணிட்டேன்னு அவன் கொலை போயிட்டு வெளியே வந்து ஜாமீனில் வெளியே வந்து வீட்டில் இருந்தால் வீட்டில் இருக்கவே விடாது. ஏன்னா அவன் வீட்டில் இருந்து அவனுடைய எதிரிகள் வந்து அவனை கொன்னுட்டாங்கன்னா நம்ம லிமிட்டுக்குள்ளே அந்த பேர் வேணாம். அதனால் அவனை துரத்து துரத்து இல்லைன்னு சொன்னால் அவனை பிடிச்சி பொய் கேஸ் போடுறது. இப்படியே போட்டுருக்கும்போது இவன் அடைக்கலம் தேடி வேறு இடத்துக்கு போகிறான். வேறு இடத்துக்கு போகும்போது அவன் தனியாகவும் போக முடியாது, கூட ஒரு பத்து பேர் வேணும்.
ம்.
இல்லை எதிரி அவன் கொன்ன ஆப்போசிட்டு வந்து அவனை கொன்னுடுவாங்க. அப்போ அவன் என்ன பண்ணுவான், ஒரு பத்து பேர் வச்சுருப்பான். பத்து பேர் வச்சுருக்கான், அவன் அடைக்கலம் கொடுக்குற நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் நாலு வேலை சொல்லுவீங்க, அரசியல்வாதி அந்த வேலை இந்த வேலைன்னு. அந்த வேலை இப்படியே செஞ்சு தான் ஏ ப்ளஸ் ரவுடி ஆகுது. அவன் வந்து பிறக்கும் போதே யாருமே வந்து ரவுடியாக சமூக விரோதியாக பிறக்கிறது இல்லை.
ம்.
சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தான் அவனை அப்படி மாற்றுது. அதுக்கு முக்கிய மூல காரணம் காவல்துறை, புரியுதுங்களா?
ம்.
அப்படி ஆன நபர் தான் நாகேந்திரன். அவர் ஒரு பாக்ஸர்.
ம்.
அவங்க அம்மா வந்து தண்டல் வியாபாரம். அந்த தண்டல் வசூல் பண்ணுவாப்புல சாயங்காலத்தில். அதில் சின்ன சின்ன அந்த வயசுக்கே உண்டான அந்த இது இருக்குல்ல, சுறுசுறுப்பாக அது இதுதான்.
ம்.
அதுதான் வந்து விஜய் என்ற அவருடைய நண்பர் நண்பர் கூட பழக்கம் வருது. விஜய் வந்து வெள்ளரவி கூட நண்பராக இருக்காப்புல. விஜய் கூட்டின்னு போய் அறிமுகப்படுத்துகிறாப்புல. அதுக்கப்புறம் தான் வெள்ளரவி கூட இவங்க நண்பராகிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து நாகேந்திரனுடைய தம்பி போஸ் பாண்டி அவரை வந்து கொன்னுடுறாங்க. கொன்னதுக்கு வெ வெள்ளரவி வந்து எதுவுமே கேட்கல அப்படின்றதுக்காக வெள்ளரவிக்கிட்டேருந்து பிரிக்கிறாப்புல. இதுதான் நாகேந்திரனுடைய ஷார்ட் இது, புரியுதுங்களா?
ம்.
இன்றைக்கி அந்த நாகேந்திரனை வந்து ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் ஏ ஒன் குற்றவாளி ஆக்கி அவருக்கு கல்லீரல் பிரச்சனை இருந்தது, ஏற்கனவே தனியார் மருத்துவமனையிலேருந்து சிகிச்சை அளித்ததெல்லாம் உண்மைதான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்னைக்கு நடந்த முரண் பாருங்க, காலையிலே செய்தி வந்துச்சு ஊடகங்களுக்கு, ஆனால் குடும்பத்தாருக்கு ஒன்றரை மணிக்கு மேலே தான் சொல்கிறாங்க இறந்துட்டாருன்னு.
ம்.
அப்போது இது திட்டமிட்ட கொலையா என்ன தோன்றுதா இல்லையா?
இப்படி கொல்லணும்னு நினைச்சிருந்தா இப்ப சிறையிலேயே கொன்றுருக்கலாம் தானே? இப்ப ஸ்லோ பாய்சன்லாம் பண்ணுவாங்க. அது மாதிரியே முடிச்சிருக்கலாம்.
இல்லை இல்லை இல்லை, அதெல்லாம் ஜெயிலில் வந்து ஸ்லோ பாய்சனுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைம்மா.
ம்.
ஜெயிலில் வந்து யாரையும் அப்படி ஸ்லோ பாய்சன் எல்லாம் வச்சு கொல்லவும் முடியாது.
ம்.
சில பேர் வந்து டப்ஸ் விடுவாங்க, நான் ஜெயிலுக்குள்ளே இருக்கும்போது சில சில பேர், நானும் பதினெட்டு வருஷம் ஜெயிலில் இருந்தவங்க தான்.
ஆ சில பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதுதான். ம்.
எங்களெல்லாம் கொல்லணும்னா ஸ்லோ பாய்சன் வச்சு எப்போ ஜெயிலில் கொண்டு போயிட்டே இருப்பேன்.
ம்.
அந்த மாதிரி ஈனத்தனமான செயலெல்லாம் சிறையில் செய்ய மாட்டாங்க.
ம்.
நம்முடைய கட்டுப்பாட்டில், அதாவது ஜுடிஷியரி கட்டுப்பாட்டில் அடிப்பாங்க, உதைப்பாங்க, கொடுமைப்படுத்துவாங்க, அடக்குமுறை ஏவுவாங்க, எல்லாத்தையும் பண்ணுவாங்க, பூட்டி வைப்பாங்க, எல்லாமே பண்ணுவாங்க.
ம்.
கொல்லணும்னு சொல்லி ஜுடி ஒரு நீ சிறைத்துறையை பண்ணாது.
ம்.
ஜுடிஷியரி கஸ்டடியில் இருக்காங்க. அவங்க எதாவது தவ இது பண்ணாங்கன்னா அவங்கள ரொம்ப இது பண்ணுவாங்க, டார்ச்சர் ஓவராக இருக்கும், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் ஸ்லோ பாய்சன் வச்சுட்டாங்க, சோத்தில் இதை கலந்து சில பேர் அரசியல்வாதிங்க ஒரு நாலு நாள் ஜெயிலில் இருந்துட்டு வந்து பெண்ணாத்திட்டு இருப்பான், இப்படி உட்காந்துட்டு என்னை வந்து ஜெயிலுக்குள்ளேயே கொல்ல பார்த்தாங்க.
ம்.
ஜெயில் இவனுடைய மன பிரமை அது, நம்மளை கொன்னுடுவாங்களா நம்மளை கொன்னுடுவாங்களா கொன்னுடுவாங்களா அப்படின்னு ஜெயிலில் இருக்காங்கல்ல. அதனால் பா ப மஞ்சக்காமலை கண்ணுக்கு பார்த்ததெல்லாம் பச்சையாக தெரியுதுன்ற மாதிரி இவன் கண்ணுக்கு பார்க்குறவன்லாம் எதிரியே தெரியும். அவன் வந்து இதேமாரி சோசியல் மீடியாவில் உட்காந்துட்டு என்னை வந்து அதை கலந்து கொடுத்தாங்க, இதை கலந்து கொடுத்தாங்க, சான்சஸே இல்லை.
ம்.
பட் காவல்துறை வந்து அப்படி பண்ணும், புரியுதுங்களா? காவல்துறை இப்போ என்னென்னா, இந்த வழக்கு வந்து ஒரு இறுதி கட்டத்தை நோக்கி இருக்குது. இது சிபிஐக்கு போகுது.
ம்.
இப்போ சிபிஐ வருது, விசாரிக்குது. அப்படியே விசாரிச்சுட்டே வந்து திருவேங்கடம் வரும்போது திருவேங்கடம் இல்லை, முடிஞ்சிச்சா?
ம். ம்.
சரி, அதை விட்டுட்டு சப்ஜெக்ட் விட்டு இப்போ விசாரிச்சுட்டே வந்து நாகேந்திரன் தான் ஏ ஒன் அக்யூஸ்டு.
ம்.
நாகேந்திரனை விசாரித்து கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் வாங்கினா தானே மற்ற அக்யூஸ்டினுடைய இது ஒரு ஒரு முடிவு தெரியும்.
ம்.
புரியுதுங்களா உங்களுக்கு?
ம். ம்.
தெரியுமா தெரியாதா?
தெரியும்.
அப்போ நாகேந்திரனே இல்லை. அப்போ சிபிஐ வந்தால் என்ன பண்ணுவான்? என்ன பண்ணுவான்?
ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒண்ணுமே பண்ண முடியாது.
அந்த வேலையை செஞ்சிருக்குமா தமிழக அரசு? இதுதான் கேள்வி.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல இப்ப நாகேந்திரன் இருக்காங்கன்னா, நாகேந்திரன் பையனும் ஜெயில்ல தானே இருக்காரு. இந்த இதே கொலை வழக்குல.
ரெண்டு பசங்களும் இப்போ ஜெயிலில் இருக்காங்க.
ம்.
ஏன் சொன்னீங்கன்னா, நாகேந்திரன் வந்து அவங்க பசங்ககிட்ட சொல்லி, பசங்க வெளியே சொல்லி கொலை பண்ணதாக தான் அந்த வழக்கே குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ஆ. ம்.
பட்டு நாகேந்திரனை பொறுத்தவரையிலும் இந்த கொலையிலேயே எனக்கு தொடர்பு இல்லை என்பது என் பசங்களுக்கு எப்படி தொடர்பு இருக்குன்றது தான் அவருடைய வாதம்.
ம்.
நான் இது இப்போ இல்லை, ஆரம்பத்துலேருந்து நான் பேசிகிட்டு இருக்கேன். நாகேந்திரன் இந்த வழக்கில் சேர்க்கும் போதுலேருந்து இந்த விஷயத்தை நான் பொதுத்தளத்தில் பேசிட்டு வரேன்.
அவருமே பேசியிருந்தார்.
இல்லை, நாகேந்திரனே எங்கே சொன்னது பரலில் ஒரு தடவை வரும்போது சொன்னப்போ எனக்கு சத்தியமாக தொடர்பு இல்லை அப்படின்னு.
ம். ம்.
எனக்கு நல்லா நண்பர் தான், இல்லைன்னு சொல்ல, அது சொன்னது தான்.
ம்.
புரியுதுங்களா?
ம்.
சொல்லுவதை நம்ம சொல்கிறோம். ஏன்னா நாகேந்திரன் வந்து எது செஞ்சாலும் அவன் நான் தான் செஞ்சேன்னு சொல்லக்கூடிய நபர்.
ம்.
அப்போ ஆம்ஸ்ட்ராங் படுகொலையில் எனக்கு தொடர்பு இல்லைன்னு சொல்கிறேன்னா படித்து சொல்கிறேன் எனக்கு தொடர்பு இல்லைன்னு.
ம்.
இப்போ இன்றைக்கி நாகேந்திரன் கொல்லப்பட்டு சரி இறந்துருக்காரு.
ம்.
இறந்துருக்காருன்னா இந்த இறந்த தகவலை அறிவிப்பதிலே முரண்பாடுகளை பாருங்கள்.
ம்.
ஊடகங்கள் முதல்ல அறிவிக்குது, காவல்துறை அவங்க வீடை சுற்றி பாதுகாப்பு போடுது, ஒன்றரை மணிக்கு மேலே தான் அவங்க குடும்பத்தாருக்கே தகவல் சொல்கிறாங்க.
ம்.
அப்போ இது திட்டமிட்ட கொலையாக ஏன் இருக்கக்கூடாது? இதுதான் என்னுடைய சந்தேகம்.
இப்போ ஹாஸ்பிட்டல்ல இருந்து அ குடும்பத்துக்கு சொல்றதுன்றது வந்து இப்போ இந்த குடும்பத்தார்கள் வந்து ஹாஸ்பிட்டல் இல்லையா? அவர் கூட?
ஹாஸ்பிட்டலில் தானே இருக்காங்க அவங்க மனைவி, அவங்க குடும்பத்தில் எல்லாமே ஹாஸ்பிட்டலில் உட்காந்துருக்காங்க.
ஆ.
ஹாஸ்பிட்டலில் உட்காந்துருக்கும்போது இறந்துட்டாருன்ற தகவலை அவங்களுடைய குடும்பத்தாருக்கு தானே சொல்லணும். ஊடகங்களில் வந்த தகவல் வச்சு இப்போ என்னை மாதிரி நபர்கள் ஃபோன் பண்ணுறாங்க இல்லையா?
ம்.
பண்ணும்போது என்ன சார் இறந்துட்டாரா அப்படின்னு கேட்டால், என்னம்மா உயிரோடு இருக்கார், இறந்துட்டா இறந்துட்டா யார் டாக்டர் சொல்கிறாங்க, ஸ்டான்லி மருத்துவமனையிலே சொல்கிறாங்க, உயிரோடு இருக்கு இறந்துட்டா இறந்துட்டா அடிக்கடி வந்து கேட்குற, இல்லை இப்படி டிவி டிவி போட்டால் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்றான்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? அப்போ அப்போ ஊடகங்கள் தகவல் ம செய்தி முதல்ல வருது இறந்துட்டாருன்னு, குடும்பத்தாருக்கு ஒன்றரை மணிக்கு மேலே தான் மருத்துவர்கள் சொல்கிறாங்கன்னா இதில் சந்தேகப்பட சாதாரண மனுஷன் கூட சந்தேகப்படுவானா இல்லை? இதை யோசனை பண்ணி பாருங்க நீங்கள்.
சந்தேகப்படும்.
இதுதான் மெயின் காரணம்.
ம்.
அப்போது இதை வந்து போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட், அதாவது இது வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும்.
ம்.
இப்போ அவனுடைய குடும்பத்தார் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, போஸ்ட்மார்ட்டம் மறுபடியும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், அது அவங்களுக்கு சார்பான மருத்துவர்களை வச்சு போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும் அப்படின்றது எதிர்பார்க்குறாங்க.
ம். ம்.
ஏன்னு சொன்னால் இது வந்து உண்மையிலே வந்து அவர் உடல்நலம் குன்றி தான் இறந்தாரா
ம்.
அல்லது கொல்லப்பட்டாரா?
இப்போனா இந்த ப ஆம்ஸ்ட்ராங் கேஸ சுத்தி இவ்ளோ சர்ச்சைகள் இருக்கு, இவ்ளோ சந்தேகங்கள் இருக்குங்கும்போது, நீதிமன்றமே சுமோட்டோவா எடுக்கலாம்ல. நெறைய கேஸ நீதிமன்றமே எடுத்திருக்காங்கல்ல.
நீதிமன்றம் என்னென்னா, இப்போ நீங்கள் கேட்டீங்களே ஆரம்பத்திலே கேட்டீங்களே, அதுதான் நீதிமன்றம் பதிலும்.
ம். ம்.
பிரபல ரவுடி, நிறைய கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டவர்.
ம்.
நீதிபதிகள் என்ன வேணா உத்தமனா, இவனுக்காக நம்ம ஏன் சும்மா அவசரப்பட்டு நம்ம இந்த வழக்கு எடுக்கணும்?
ம்.
புரியுதுங்களா? இந்த பார்வை தான் பார்க்குறாங்க. ஒரு சிறையில், இப்போ நானே சிறையில் பல தடவை இருந்திருக்கேன்.
ம்.
சிறைக்குள்ளே இப்படியெல்லாம் எங்களுக்கு கொடுமை நடக்குதுன்னு நீதிமன்றத்தில் ஒரு மனுவாக தாக்கல் பண்ணால் நீதிபதிகள் அதில் உள்ள உண்மைத்தன்மையை கண்டறியதை விட இவன் யாருன்னு பார்க்குறான், இவனே ஒரு குற்றவாளியை ஜெயிலில் இருக்கான், இவன் வந்து சிறை அதிகாரி மீது குற்றச்சாட்டு வைக்கிறானா, இப்படி தான் பார்க்குறாங்களே தவிர நான் வச்ச குற்றச்சாட்டு உண்மையாக பொய்யான்னு விசாரிக்கிறது.
ம். ம்.
புரியுதுங்களா இல்லையா? அப்போ ஒரு குற்ற வழக்கில் இருக்கவன் குற்றப்பரம இதுவாகவே தான் இருப்பான் அப்படின்றதான் நீதித்துறையுடைய பார்வையாக இருக்குது. நீதித்துறையுடைய பார்வை மாறிச்சின்னு சொன்னால் இவங்க சிறையில் இருக்காங்க, இவங்க ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அரசு அதிகாரிகள் உண்மையிலேயே முறைகேடு பண்ணுறாங்களா அல்லது அரச பயங்கரவாதத்தை ஏவுறாங்களா, இல்லை அடக்குமுறை ஏவுறாங்களா, இது சட்டவிரோதமாச்சு, ஜுடிஷியரி கஸ்டடி, அதாவது நீதிமன்ற காவலில் ஒரு குற்றவாளி ஜெயிலில் இருக்கும்போது அவனை இப்படியெல்லாம் பண்ணக்கூடாது, இதை நம்ம விசாரணைக்கு எடுப்போம், இதை விசாரிப்போம், இதில் உண்மை குற்றவாளி தரப்பில் மனுதாரர் தரப்பில் இருக்கா அல்லது அதிகாரி தரப்பில் இருக்கான்றது ஆய்வு பண்ணுறதே இல்லையே.
ம். ம்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நாகேந்திரன் வழக்கை வந்து காவ நீதிமன்றம் தானா முன் வந்து எடுத்து விசாரிப்பாங்க அப்படின்னு சொல்லி. எப்படி விசாரிப்பாங்க?
இல்ல எடுக்கணும்னு சொல்றேன். இவ்வளோ சந்தேகம்.
எப்படி எடுப்பாங்கன்றேன்.
இப்பனே அந்த நாகேந்திரன் அவர்களை வந்து ஒரு ரவுடியா பார்க்க வேணாம், அட்லீஸ்ட் ஒரு உயிரா பார்த்தாவது அந்த கேஸ் எடுக்கலாம்ல.
இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்த தகவல் வந்து இன்னும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே பண்ணல, போஸ்ட்மார்ட்டமே பண்ணலை.
ம்.
நாளைக்கு வந்து மேஜிஸ்ட்ரேட்டு, அதாவது தீபா என்ற மேஜிஸ்ட்ரேட்டு முன்னாடி வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு அர இது காவல்துறை சார்பாக வந்து அவங்க குடும்பத்தாருக்கு தகவல் சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்க குடும்பத்தாருக்கு என்னென்னா, இப்போ எடுத்தோன்னு சொன்னால், பாடி எடுத்தோன்னா உடனே எடுத்து அடக்கம் பண்ண சொல்லுவாங்க.
ம்.
அவங்க பசங்க ரெண்டு பேரும் ஜெயிலில் இருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து நீதிமன்றம் மூலியமாக தான் பரோல் கிடைக்கும். பரோல் வரணும் அவங்க நீதிமன்றம்.
ம்.
ஏன்னா அவங்க கண்டிஷன், அதாவது தண்டனை பெற்ற குற்றவாளியாக இருந்தாங்கன்னா சிறையே வந்து எஸ்கார்டு போட்டு அனுப்பிச்சிடுவாங்க.
ம்.
விசாரணை சிறைவாசின்னு சொன்னால் நீதிமன்றம் மூலியமாக தான் அவங்களுக்கு பரோல் கிடைக்கும்.
ம்.
இப்போ அவங்க வந்து நீதிமன்றத்தில் வந்து நாடி இருக்காங்க பரோலுக்கு. இப்போ ஒரு கால் வந்து இன்றைக்கே பாடி எடுத்து எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்கன்னா, இவங்க பாடி எடுத்தோடனே இங்கே வைக்காது, ஏன்னா கூட்டம் கூடும், அசம்பாவிதம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்னு போலீஸ் டார்ச்சர் பண்ணி உடனே எடுத்து அடக்கம் பண்ணி வச்சுருவாங்க.
ம்.
அப்போ குடும்பம் அவங்க பிள்ளைங்க பார்க்க முடியாமல் ஆகிடும் இல்லைங்களா?
ம்.
அதனால தான் வந்து அவங்க குடும்பத்தார் வந்து நாளைக்கு பாடி எடுக்கிறேன்னு சொல்லுவாங்க சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே நீதிமன்றத்தின் மூலிமா அவங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் பரோலில் வந்துடுவாங்க அப்படின்றதுக்காக தான் அவங்க அதை சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனால் என்னை பொறுத்தவரையிலையும் என்னென்னு சொன்னால், நீதிமன்றங்கள் இந்த விஷயத்தை சிபிஐக்கு மாற்றின பிறகு இப்படி எப்படி எப்படி இது மரணமாச்சு, மரணம் அடைஞ்சார் அப்படின்ற கேள்விகளை தானாக முன் வந்து எடுக்கணும் இந்த வழக்கை.
ம். ம்.
இல்லைன்னு சொன்னால் இதில் நிறைய விஷயங்கள் இப்போ நம்ம தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா? நிறைய விஷயங்கள் இதில் சந்தேகம் சந்தேகம் சந்தேகமாகவே இருக்குது.
ம்.
ஏன்னா இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றணுன்னே தமிழக அரசுக்கு ஒரு விதமான இது இருக்குது. சுப்ரீம் கோர்ட்டில் போய் அப்பீல், யாரும் சுப்ரீம் கோர்ட்டில் அப்பீல் எல்லாம் பண்ண மாட்டாங்க. நீதிமன்றம் சிபிஐக்கு மாத்திரம் நமக்கு என்ன, மாற்றி விட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்.
இவங்க வந்து அதை போய் அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் போய் அதை ஸ்டே வாங்குறாங்கன்னு சொன்னால், இப்போ அந்த நேரத்தில் தான் அந்த வழக்கில் ஏ ஒன் அக்யூஸ்ட் அவரை வந்து இறந்துட்டார் அப்படின்னு சொன்னால், மருத்துவமனையில் இருந்தார், அவர் சிகிச்சை பெற்றிருக்காரு, அவர் ஏற்கனவே கல்லீரல் பிரச்சனையில் வந்து குளோபல் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட், இதெல்லாம் உண்மை தான், இல்லைன்னு சொல்லலை. குளோபல் ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க, எல்லாமே கரெக்டு. பட் இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இன்னும் கேட்டிங்கன்னா காலைல ஏழு மணிக்கே செய்தி வந்து போயிடுச்சான் தகவல் ஊடகங்களுக்கு எல்லாமே இறந்துட்டாருன்னு.
ம்.
ஆனால் அவங்க குடும்பத்தார் வந்து ஊடகங்களில் வந்த செய்தி அடிப்படையில் கேட்கும்போது தான் ஒன்றரை மணிக்கு மேலே தான் அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அப்போ இந்த இடைப்பட்ட நேரத்தில் என்ன நடந்தது, இதான் கேள்வி.
ஆனா ஒரு சில பேருக்கு நாங்க விசாரிக்கும் போது சொன்னாங்க, விடிய காலையிலேயே இறந்துட்டாரு அப்படின்னு நம்ம சொல்றாங்க.
இல்லை, எதான் சொல்கிறாங்க, விடிய காலையில் இறந்துட்டா இறந்துட்டா என்ன, ஊடகங்களில் தான் தகவல் வருது.
ம்.
ஒருத்தர் இருக்கு உயிரோடு இருக்காரா இறந்துட்டாரான்னு மருத்துவர்கள் தான் குடும்பத்தாருக்கிட்ட சொல்லுவாங்க. ஸோ இதான ஃபேக்ட்டு.
ம்.
ஒரு மருத்துவமனையில் ஒரு அரசு மருத்துவர்கள், அதுவும் அரசு மருத்துவமனையில் இருக்காப்புல, ஸ்டான்லி அரசு மருத்துவமனை தானே, அரசு மருத்துவமனையில் இருக்கும்போது அப்படி தான் சொல்லுவாங்க.
ம். ம்.
அதை மீறி யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது இது எப்படி இப்படி ஒரு இழுப்பு, இதில் பெரிய சந்தேகங்கள் இருக்குது. நிச்சயம் இதை வந்து நீதி விசாரணை பண்ணணுன்றது தான் என்னுடைய கோரிக்கை. அந்த குடும்பத்தாருடைய கோரிக்கையும் கூட அதுதான்.
பல தகவல் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி.